பக்தர்கள் வழக்கம் போல தரிசனம் செய்யலாம். 4 மணி வரை, 3 மணி வரை அந்த தரிசனம் இங்கே இருக்கும். அதற்கு பிறகு அந்த உற்சவ மூர்த்திகள் இந்த இடத்திலே இருந்து, விவேகானந்தா பள்ளியிலே இருந்து கிளம்பி ஹெலிபேடுக்கு சென்று 4:30 மணிக்கு முன்பாக அந்த உற்சவர்கள் அங்கே போய் அந்த மேடைக்கு செல்வார்கள். அதற்கு பிறகு சரியாக 6 மணிக்கு கல்யாண உற்சவ நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதற்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய பல உயர் அதிகாரிகளும் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு புதுச்சேரியினுடைய ஆலோசனை குழு தலைவர் சேகர் ரெட்டி அவர்களும் வர இருக்கிறார்கள். இந்த புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்டுடைய நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல சிறப்பாக நடத்த இருக்கிறார்கள். வழக்கம் போல உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒத்துழைப்பை வழக்கம் போல நீங்கள் தர வேண்டும் என்று பத்திரிகையாளரை கேட்டுக்கொள்கிறேன். புதுச்சேரி மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கின்ற வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறோம். அந்த ஹெலிபேட் மைதானத்துக்கு செல்வதற்கான இலவச பேருந்துகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல பேருந்து நிலையத்திலே இருந்து ஹெலிபேட் மைதானத்திற்கு இலவச பேருந்துகள் வரவழைக்கப்படுகிறது. மறுபடியும் அவர்களது பேருந்து நிலையத்திற்கு அவர்களை கொண்டு போய் சேர்க்கின்ற பணியும் அந்த இலவச பேருந்துகள் எடுத்துக்கொள்ளும். அனைவருக்கும், அதாவது சில விஐபிகளுக்கு பாஸ் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கு மேல சேர் போடுறோம். அதனால நிக்கிறவங்க நிக்கலாம், அதில் வந்து சேர்ல உட்காந்து பார்க்குற பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரம் நிகழ்ச்சின்றதுனால அவனா நிற்க முடியாததுனால சேரும் போடுறோம். எல்லாருக்கும் சேரும் போடுறோம். வயதான இருக்கிறோம். தமிழ்நாட்டில் கூட எந்த மாவட்டத்திலும் 6 முறை நடத்திய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. புதுச்சேரி மக்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு எல்லோரும் இந்த கல்யாண உற்சவத்தை பார்த்து ஆண்டவருடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டுகின்றோம். 29ஆம் தேதி இரவே இந்த